சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து வீடு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு square feet sir, double floor வீடு. வீடு பாருங்கள், இது என்ட்ரன்ஸு. வீடு உள்ளே பாருங்கள், வீடு எல்லாமே டைல்ஸ் எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குது சார். இப்போ நம்ம வீடு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா கரெக்டாக வந்தவாசி லொக்கேஷனில் சார், வந்தவாசி லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வந்தவாசி சிட்டிலே இருக்குங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா மொத்தமாக டபுள் ஃப்ளோர் சேர்த்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலான்றாங்க, விலை பேசிக்கலாம். நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். வீடு பாருங்கள், உள்ளே எப்படி இருக்கு பாருங்கள். பின்னாடி ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு போர் இருக்குது. இது கிணறுங்க, இது உர கிணறு சொல்லுவோம்ல, அந்த கிணறு இது. ஒரு பூஜை ரூமு, ஹாலு, கிச்சனு, ரெண்டு பெட்ரூம் சார். அதே சேம் தான் மேலேயும்.
இரு.
கிழக்கு மேற்கே பார்த்த திசையில் இருக்குது சார் சைட்டு. மேலே ஒரு சிங்கிள் ரூம் போட்டு ஒரு பெட்ரூமு, ஹால் அது மாதிரி போட்டு ஒரு ஓப்பன் வச்சுருக்காங்க பாருங்கள்.
நீ யாரு? இரு.